ஓம் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஸ்ரீராமபிரான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ என் மீது கொண்டிருக்கும் பக்திக்கு பரிசாக நீ என்னிடம் கேட்டு ஏங்கிய ஒன்றை இன்று வரமாக பெறப்போகின்றாய். நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள் தங்கமே. நீ நீண்ட நாட்களாக உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய கோரிக்கைகளையும் என்னிடம் மீண்டும் மீண்டும் வைத்து கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அது இன்றளவும் நிறைவேறவில்லை என்ற கோபத்துடனும் ஏக்கத்துடனும் இருக்கின்றாய். எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றது, என்னால் எதையுமே சமாளிக்க முடியவில்லையே என்று என் மீது நீ கோபமாக இருக்கின்றாய். என் தங்கமே, பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம், அதிகாரம் எதுவாயினும் அதை அனைத்தையுமே கடந்துதான் போக வேண்டும். ஏனென்றால் இங்கு எதுவுமே நிரந்தரம் அல்ல. நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனது எண்ணங்கள் யாவும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. என் மீது உனக்கு சந்தேகமே வேண்டாம் தங்கமே. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது தைரியத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. நீ நம்பிக்கை இழந்ததால் தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கமும் அதிகமாக தெரிகின்றது. எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே நீ முன்வைத்துக்கொள். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது. நீ ஒரு சில நபரால், நீ நம்பிய நபரால், நீ உயிராக நினைத்த நபரால் நீ ஏமாந்து விட்டாய். அதை நான் ஒத்துக்கொள்வேன் தங்கமே. ஆனால் அந்த ஏமாற்றத்தை இன்னும் எத்தனை காலம்தான் நினைத்து கொண்டே இருக்க போகின்றாய்? உன்னை விட்டு சென்றவர்களின் அன்பு உனக்கு மீண்டும் கிடைக்குமா என்று ஏங்குகின்றாய். உன்னை ஏமாற்றியவர்களின் அன்பு உனக்கு மீண்டும் தேவையா தங்கமே? மறுபடியும் அவர்கள் உன்னை ஏமாற்ற எவ்வளவு நேரம் எடுக்கும் சொல்? உன்னுடைய அன்பு உண்மையானதுதான், உன்னுடைய பாசம் எல்லை இல்லாததுதான். அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லையே தங்கமே. அதனால்தான் உன்னை ஏமாற்றிவிட்டு, உன்னுடைய உண்மையான அன்பை புறக்கணித்துவிட்டு அவர்கள் உன்னை விட்டு சென்று விட்டார்கள். நீ இன்று வரை அவர்களை மறக்க முடியாமல், அவர்களின் இழப்பை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய்.
ஏங்கியது அனைத்தும் போதும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை நீ பார். நான் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உனக்காகவே நான் இருக்கின்றேன். ஏன் உன்னுடைய எண்ணங்கள் காற்று அடங்காதவாறு அங்கும் இங்கும் சுற்றித் திரிகின்றது தங்கமே? அதை நீ அடக்கி நேர்முகப்படுத்தினால் போகும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாய் அமைதியான நிம்மதி தரும். வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு நடக்கின்றாய். பிறகு எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்புகின்றாய். உன்னுடைய எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை மாற்று தங்கமே. உன் வாழ்க்கை அழகான பூங்காவனமாய் மாறும். உன் எண்ணங்கள் குறித்தே உன் வாழ்க்கை இருக்கும். எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை என்னும் பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். உன்னை ஜெயிக்க வைப்பது என்னுடைய கடமை. மற்றும் உன்னுடைய பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள், அவர்கள் இருவருமாக உனக்கு நானே இருக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலம் நன்றாக அமைய வேண்டுமெனில் நீ அவர்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடந்து கொள் தங்கமே. நீ அவர்களுடன் இருந்தாலும் உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வேறு இடத்தில் சுற்றித் திரிகின்றது. எதை எதையோ யோசித்து மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். உன்னை விட்டு சென்றதை பற்றி நினைக்கின்றாயா? உன்னால் அடைய முடியாததை பற்றி நினைக்கின்றாயா? அல்லது வேறு எதை எதையோ பற்றி யோசித்து மற்ற நபர்களை உன்னுடன் ஒப்பிட்டு உன்னுடைய இந்த அழகான வாழ்க்கையை நீ ரணமாக்கி வைத்திருக்கின்றாய். என் தங்கமே, கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும் பொழுது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளது என்பதை உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்த நில், உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்த நில். உன்னை உயர்த்த நினைப்பவர்கள் உன்னுடைய பெற்றோர்களே. ஆனால் அவர்களின் பேச்சை உன்னால் கேட்க முடியவில்லை. செவி கொடுத்து நீயோ உன்னை விட்டு சென்றவர்களையும் உன்னை மதிக்காதவர்களின் பேச்சையும் கேட்டுக்கொண்டு அவர்களையே துன்புறுத்துகின்றாய். என் தங்கமே, வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டுமென்றால், நீ ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்துவிடு. வாழ்க்கையில் அனைவருக்கும் அனைத்து பாதைகளுக்கும் கடினமாக இருக்காது. அனைத்து பாதைகளும் இன்பமாகவும் இருக்காது. இன்பம் துன்பம் என இரு பாதை இருக்கத்தான் செய்யும். சிலரை உன்னால் மறக்க முடியவில்லை, வெறுக்கவும் முடியவில்லை என்று எனக்கு நன்றாக புரிகின்றது. வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். வாழ்க்கை எனும் தொடர்கதையில் நிஜமாக சிலர், நிழலாக சிலர், நினைவாக சிலர், உயிராக சிலர், உணர்வாக சிலர், உரிமையாக சிலர், உதவிக்கு சிலர், உபத்திரவத்துக்கு சிலர், பொய்யாக சிலர், மெய்யாக சிலர். ஆம், சிலரின்றி இந்த வாழ்க்கையும் முற்று பெறாது. எனவே அந்த சில நபர்களையும் கடந்து வா. அவர்களையே நினைத்து அந்த இடத்திலேயே உன்னுடைய வாழ்க்கைக்கு நீயே முற்றுப்புள்ளி வைக்காதே. எந்த ஒரு விமானமும் ஓடுபாதை முடிந்தவுடன் நின்று விடுவதில்லை. அங்குதான் அது பறக்கவே ஆரம்பிக்கிறது. முடிந்துவிட்டது என்று நினைக்கும் ஒரு இடத்தில்தான் ஒரு புதிய செயல் ஆரம்பமாகிறது. அதை மட்டும் உன் மனதில் வைத்துக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஹனுமனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி.